லஞ்சுக்கு ஹெல்த்தியாவும் செய்யணும், ஆனா குயிக்காவும் செய்யணும்னா இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியா பச்சைப்பயிர் சாதத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கும். ஒன்னே கால் கிளாஸ் அளவுக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசியை மிக்சிங் பவுல்ல சேர்த்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு பச்சைப்பயிறு சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பச்சைப்பயிரையும் அரிசியையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிருங்க. குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதுலயே ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து வெடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஏழு எட்டு பல்லு பூண்டை தட்டி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்து மீடியம் ஃபிளேம்லயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பு தண்ணி வடிச்சு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பை செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நறுக்கின மல்லித்தலையையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கணும்னா சுட சுட சூப்பரான பச்சை பயிர் சாதம் கம கமன் ரெடி ஆயிருக்கும். நல்ல காரசாரமான பொரியல் வறுவலோட வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம அல்டிமேட்டா இருக்கும்.